பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
திருப்பரங்குன்றத்தை கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கலவரக்காடாக மாற்றுவதற்கு சங்கிகள் நேற்றைக்கு முழுக்க முயன்றிருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் கோர்ட்டில் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. சங்கிகளுடைய அடிப்படை தேவை என்ன? அவங்களுக்கு தீபம் ஏற்றுறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. தீபம் ஏற்றுவது பாரம்பரியமாக நடக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. தீபத்தை ஏற்றுவதுதான் நோக்கம் என்றால் அதை அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் edappadi palanisamy இருந்தபோதே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் மலை கோயில்கள்லையும் உச்சியில தீபம் ஏத்துறங்கிறத சாதித்திருக்க முடியும்.
கிட்டத்தட்ட அது ஒரு பாஜக ஆட்சி தானே,
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தீபம் என்பது அவர்களுடைய நோக்கம் கிடையாது. இப்போது அவர்கள் கேட்பது திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய தர்காவின் இடத்தில் அதிக உரிமை இந்துக்களுக்குத்தான் உள்ளது என்று நிறுவுவதற்கு ஒரு வாய்ப்பு, ஒரு இடம். அதில் திருவண்ணாமலை போல ஒரு தீபக்கொப்பரை அமைத்து விட்டால் அங்கு கூட்டம் வர தொடங்கும். கூட்டம் வந்தால் பிறகு நம் பயன்பாட்டில் உள்ள இடத்தில் நடுவே தர்கா ஒன்று தொந்தரவாக இருக்கிறது என்று சொல்ல முடியும். சொல்லும் போது ஒரு எதிர்குரல் வந்தால் அதை வைத்து கலவரம் வரும். கலவரம் வந்தால் அந்த தர்காவை இடிக்கலாம். அது இந்துக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்கிற ஒரு நேரேட்டிவ் உருவாக்க முடியும். இவ்வளவுதான் திட்டம்.
ஆமா,
எல்லா மலைகளையும் விட்டுவிட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும்னு கேட்பதற்கான காரணம், அங்க ஒரு தர்கா இருக்கு.
ஏன் மருதமலை கேள.
அந்த தர்கா என் கண்ணை உறுத்துது. அந்த தர்கா புதிதாக கட்டப்பட்டதல்ல, மன்னராட்சி காலத்தில் கட்டப்பட்டது. எனவே அதில் காங்கிரஸ் மீதோ திமுக மீதோ பழி போட முடியாது. மன்னராட்சி காலத்தில் கட்டப்பட்ட தர்காவை இடிப்பதற்கு ஒரு வழி வேண்டும் என்றால் அதற்கு பக்கத்தில் ஒரு இந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒன்றை உருவாக்க வேண்டும். அங்க தீபக்கொப்பரை வைத்து தீபம் ஏற்றுவதை வழக்கமாகி வைத்தா கூட்டம் எதுக்கு அதிகமா வருது? அப்ப அவங்க நிக்கிறதுக்கான இடமாவும் தர்கா மாறி போகும். அப்ப அங்க பிரச்சனையை கிளப்பலாம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால திட்டம். இதை நோக்கித்தான் வந்து நேற்றைக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். கோர்ட்டில் போய் GR சுவாமிநாதனிடம் பிரேயர் வைத்து அவரிடம் ஒரு தீர்ப்பை, அதிரடி தீர்ப்பு, 6 மணிக்கு நீங்க போய் ஏத்து இல்லைன்னா 6:05க்கு உங்களை வந்து இது பண்ணிடுவேன்.
ம் ம் அப்புறம் அதுவும் சிஏஎஸ் அனுப்பி
நீதிமன்றத்துடைய காவலில் இருக்கக்கூடிய சிஎஸ் துணை ராணுவ படையை கூட அனுப்பி நீங்க போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்றார்.
துணை ராணுவப்படை
இதில் வந்து திமுக அரசிடம், திமுகவிடம் 2 வாய்ப்புகள் இருந்தன. ஒன்று, வருடத்துக்கு ஒரு நாள் தீபம் ஏற்றணும்னு கேட்கிற, அதை ஏத்த நீ யாரு அப்படிங்கறத அரசாங்கத்துக்கிட்ட எளிமையா இருக்கக்கூடிய கேள்வி. ராம ரவிக்குமாரா, நீ ஒரு ப்ராப்பர் சங்கி, ஒரு ஹிந்து ஃப்ரிஞ்சு அவுட்ஃபிட்டோடைய தலைவன், நீ வந்து ஒரு அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலை மீது தீபம் ஏத்தணும்னு கேட்டீங்கன்னா,
ம் ம் ஆல்ரெடி ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏற்றக்கூடிய ஒரு கோயில்ல நீங்க எக்ஸ்ட்ரா இன்னொன்னு கேட்கற, நீ ஏத்தாம இருந்தா பரவாயில்ல, புதுசா நீ ஏத்துறேன்னு கேட்டா பரவாயில்ல.
ஆமா, அறநிலையத்துறை சார்பில் திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல பாதி மலையில தீபம் ஏற்றுவதற்காகவே ஒரு இடம் இருக்கிறது, உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல. அதுக்கு முன்பா ஒரு தீபத்தூண் இருந்திருக்கு. தீபத்தூணிடம் பக்கத்துல ஏத்திட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிள்ளையார் கோயில் பக்கம் ஏத்திட்டு இருந்திருக்காங்க. வழக்கம் என்னன்னா அந்த பிள்ளையார் கோயில் பக்கம் ஏத்துறது. இதை தாண்டி மலையுடைய உச்சியில் தர்கா இருக்கும் இடத்துக்கு அருகில் கீழிருந்து பார்த்தா பாதி மலையில தெரியாம உச்சி மலையில நெருப்பெறிகிற மாதிரி தெரியணுங்கிறது அவங்க இவருடைய பிரேயர். இதை அரசாங்கம் அனுமதி மறுப்பதுங்கிறது சாதாரணமான விஷயம். இதோட நிறுத்திடலாம். இதுக்கு மேல நீ கோர்ட்ல போய் இப்படித்தான் தீபம் ஏத்தணும், உச்சத்துல தான் ஏத்தணும், உச்சத்துல ஏத்துனாதான் முருகனருள் எனக்கு கிடைக்கும்னு இந்த ராமரவிக்குமாருங்கிற ஆசாமி கோர்ட்டில் கேட்டு
தீப அனுமதிக்கல. இந்த ஜோதி ரூபத்துல சொல்றேன், வயிறு சொல்றேன், ஒத்த இந்துவுக்கு கூட உரிமை இல்லைன்னா இந்த நாட்டில் நாங்க இருக்கிறது வேஸ்ட்.
கோர்ட்டு உத்தரவு போட்டு விட்டால் அது என்ன கோர்ட்டு முடிவு செய்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கலாம் அப்படின்னு விட்டுறலாம். அரசாங்கத்துக்கு இதனால எந்த ஒரு பெரிய நட்டமும் உடனடியாக கிடையாது. இப்படி இதை விடலாம். இரண்டாவது, இவர்களுடைய நீண்டகால கலவர நோக்கத்துக்கு எந்த புள்ளியிலும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்று உத்தேசித்து இதை தடுத்து அதிரடியாக அணுகலாம். இரண்டிலுமே வந்து ஒரு ஓட்டரசியல் கட்சிக்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. இதுல டிஃபென்ஸ் ஆடி இவனுங்களுக்கு ஒரு வெற்றி, இவர்கள் போய் தீபம் ஏற்றுவதற்கான வழியை வாய்ப்பை கொடுத்து விட்டால் சிறுபான்மையினர் மத்தியில் இந்த தடாரகிம் வகையராக்கள் பொறுக்கி தின்னக்கூடிய ஓவைசி கும்பல்லாம் திமுக நம்மை கைவிட்டு விட்டது அப்படின்னு இஸ்லாமியர்கள் கிட்ட போய் பிரச்சாரம் செய்வார். எல்லாமே part and parcel of game, அதெல்லாமே நடக்கத்தான் செய்யும். அதிரடியாக ஆடினால் நேற்றைக்கு நடந்தது போல 144 தடை உத்தரவு உடனடியாக பிறப்பிக்கப்படுகிறது. உன்னை 10 பேர் போய் தீபம் ஏத்த சொன்னா நீ 1000 பேர்த்த கூட்டிட்டு வர்ற, உள்ளூர்காரனே கிடையாது, வெளியூர்காரன் சங்கிகளை மொத்த பேரையும் கூட்டிட்டு வந்து கலவரம் பண்ற மாதிரி மலை மேல ஏறுற.
ம்
இப்போ நீ போய் என்ன செய்த, மேல தர்கா இருக்கு, நீ போய் என்ன செய்தாலும் அதற்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பணியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் பொறுப்பு.
ம்
எனவே மாவட்ட ஆட்சியர் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கிறார். இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தால் சங்கிகள் இந்து விரோத திமுக அப்படின்னு நேற்றிலிருந்து ஒப்பாரி வைக்க தொடங்கியிருக்கார். இதற்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்பு இருக்கிறது, குறைந்தபட்சம் அந்த திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி வாழக்கூடிய மக்களாவது இதை மதிக்கிறார்களாங்கிறது ரெண்டாவது கேள்வி. சங்கிகள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இன்றைக்கு விதைத்தால் நாளைக்கே பலன் கிடைக்குங்கிற நோக்கத்தில் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கவுண்டர் போலரைசேஷன் அவர்கள் உருவாக்க விரும்புவார். இது ஒன்று. இந்த சூழலில் தான் திமுகவுடைய இந்த நடவடிக்கைக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நேற்றைக்கு அந்த தீர்ப்பளித்த நீதிபதியுடைய டோன், அவருடைய ஒரு கன்சிஸ்டன்சி. ஒரு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் நீதிபதியாக இருக்கும்போது தேர்ந்தெடுக்கிற வழக்குகள், அவரிடம் மட்டுமே போகக்கூடிய வழக்குகள், அதில் வரக்கூடிய தீர்ப்புகள், அவர் நீதிமன்றத்துக்கு வெளியே இது மாதிரியான சனாதனம் பற்றி, சங்கி அரசியல் பற்றி மேடையில் பேசக்கூடிய விஷயங்கள், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இதை ஒட்டுமொத்தமாக அணுகும் போதுதான் அவருடைய தீர்ப்பு இந்த கலவர கபோதிகளுக்கு தீனி போடும் விதத்தில் இருக்கிறது என்று ஒரு அரசாங்கம் கருதுவதற்கான வாய்ப்பு ஏற்படுது.
அவருக்கும் வழக்குகள்,
வேற ஒரு நீதிபதி இதை சொல்லி இருந்தால் இந்த அளவுக்கு இருந்திருக்காது.
விக்கி விக்கி விக்கி
இந்த நீதிபதியுடைய செயல்பாடுகள் அதற்கு உண்டான எதிர்வினையை திமுக உடைய தரப்பிலிருந்து தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது. இன்னொன்று, 2026 தேர்தலுக்கு பாஜகவே, தமிழ்நாடு பாஜகவே இந்துத்துவ அரசியலை சற்று ஓரங்கட்டி மூட்டை கட்டி வைத்துக் கொண்டு edappadi palanisamy யை முன்னாடி வச்சு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய உயர்சாதி போலரைசேஷன், ரெட்டலை வாக்கு, இதை வைத்து சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் கடந்த 6-7 மாதமாவே இருக்கு.
ம் ம்
நாமளே பலமுறை பேசிட்டோம். நயினார் நாகேந்திரனை தலைமையாக போட்ட பிறகு அவர்கள் சங்கி அரசியலுக்குள்ள ரொம்பவும் போய் தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த அந்த ஃபேப்ரிக்கை, சோசியல் ஃபேப்ரிக்கை உடைக்க வேணாங்கிறதுல ஒரு முடிவுல இருக்காங்க.
ம் சீண்ட வேணாம் அவங்கள.
அப்போ நயினாருடைய இந்த டமிபாவா தனத்தை பயன்படுத்தி கொண்டு இந்து முன்னணி மாதிரியான அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய சங்கி அமைப்புகள் பர்ஃபார்மன்ஸ் போடுகின்றன. ஏன்னா அவர்களுக்கு எப்போதுமே இங்க ஒரு கலவர தகிப்பு தன்மை தேவை.
ம்
அதை பாஜக தான் முன்னின்று செய்யும். பாஜக இந்த தேர்தலை முன்வைத்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கும் போது இவர்களால சும்மா இருக்க முடியல, இவனுங்க இந்த பர்ஃபார்மன்ஸை போடுகிறார்கள்.
ம்
இதுல இவனுங்களுக்குள்ளேயே ஒரு கோஆர்டினேஷனோ ஒரு ஸ்கெட்சோ இல்லைங்கிறதா நேத்துல இருந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா இதுல ஜிஆர்எஸ் போட்ட இந்த பர்ஃபார்மன்ஸ் தான் சங்கிகளை எல்லாம் ஒன்றிணைக்குது. அவர் நமக்காக தானே அதெல்லாம் பண்றாரு, இப்ப நம்ம கூட நிக்கணுமா இல்லையாங்கிற இடத்துல.
ம் ஒரு ஜட்ஜே நமக்காக பேசுறாருயா அப்படிங்கிற ஒரு அது கொடுக்கக்கூடிய ஆன்ம பலம்.
என்னன்னா அவர் சொல்றாரு, அவர் வந்து சும்மா ஒருத்தன் போய் முந்தா நாள் போய் நான் தீபம் ஏத்தணும்னு சொல்றது இல்லை. இதுவும் பல காலமாக நடக்கக்கூடிய விஷயம். 2014 மலை உச்சியில் இவர்கள் தீபம் ஏற்ற வேண்டும்னு சொன்ன போது அப்போது தர்காவுக்கு அருகில் மகாதீபம் ஏற்ற வேண்டும் ஒரு வழக்கு போடப்பட்டு அப்போது ஜஸ்டிஸ் வேணுகோபால் அதற்கு தீர்ப்பளித்திருக்கிறார். எந்த ஒரு மதமும் வழிபாடும் இன்னொரு மதத்துடைய நம்பிக்கையில் இடையூறு செய்யும் விதத்தில் இருக்கக்கூடாது, அவர்களுடைய நம்பிக்கையை வந்து மதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இதற்கு அனுமதி கொடுக்காமல் இவங்க கேட்ட இடத்துல அந்த மலை உச்சியில தர்காவுக்கு அருகில் தீபம் ஏத்தணும்னு கேட்டதை வந்து தள்ளுபடி செய்திருக்கிறார்.
ம்
அந்த தீர்ப்பை மீறி தான் நேற்றைக்கு வந்து இவர் இந்த ஏத்தணும் அப்படின்னு சொல்றார். ஒரு நீதிபதியாக அவர் அரசு தரப்பு வைக்கக்கூடிய வாதங்களை கன்சிடர் செய்வதில்லை. ஏன்னா இவர்கள் அந்த பகுதிக்கு இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, அதுவே தீபத்தூண் கிடையாது, தீபத்தூண் கீழே இருக்கிறது, இவர்கள் தீபத்தூண் என்று இப்போது சொல்லுகிறது பிரிட்டிஷ் காலத்தில் தொல்லியல் துறை வைத்த ஒரு எல்லைக்கல் அப்படிங்கிறாங்க.
ம்
எந்த அடையாளங்களுமே மத ரீதியான அடையாளங்களோ, இப்ப வந்து மன்னராட்சி காலத்தில் தானங்கள் கொடுக்கக்கூடிய எல்லைக்கற்கள் எல்லாம் சமணர்களுக்கு கொடுத்தா அதற்குண்டான சின்னம், சைவ கோவில்களுக்கு கொடுத்தால் அதற்கு ஒரு சின்னம், வைணவ கோயில்களுக்கு கொடுத்தா அப்படி ஒரு சின்னம் வைப்பாங்க. நெடுஞ்சாலைத்துறை வைக்கிறது அரசாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கம் வைக்கக்கூடிய கல்லுல மட்டும்தான் எந்த இதுவும் இருக்காது, சும்மா ஒரு கல்லை நட்டி வச்சுட்டு போவாங்க.
ஆமா.
இதையும் RSS காரர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த தூணுல எதுவுமே இல்லை, எந்த சிம்பலுமே இல்லை.
ம்
ஆனா இதுதான் தீபத்தூணு, இங்கதான் ஏத்துவேன்னு சொல்ற, இந்த சொல்ற இல்லையா, இது உண்மையிலேயே காலகாலமாக இதில் தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நேற்றைக்கு GRS வந்து கேட்கல. அரசாங்கம் இதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கான காரணமான அந்த பகுதியில் தர்காவை தாண்டி சென்று அங்கே நான் தீபம் ஏற்றுவேன் என்று இவர்கள் சொல்லுவதற்கு பின்னால்
வழக்கமா அந்த விநாயகர் சதுர்த்தி எப்ப வந்து நீங்க பள்ளிவாசல் வழியா தான் போவோம்னு அடம் பிடிப்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு வேலை தான் இப்பயும் பண்றாங்க.
ஒரு நோக்கம் இருக்கிறது. இது கலவரத்துக்கு வித்திடும்னு அரசாங்கம் சொல்லுவதையும் அவர் கேட்பதற்கு தயாராக இல்லை.
ம்
அப்போ இதை எதையுமே விவாதிக்காமல் கோர்ட் பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய காவலர்களை அனுப்பி தீபம் ஏற்ற சொல்லுவது என்பது நேரடியாக ஒரு அரசியல் நடவடிக்கை தான். மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசோடு நேரடியாக மோதுவதாக தான் அதை பார்க்க முடிகிறது. எனவே கலவர திட்டத்தை முறியடிப்பதற்கு அரசாங்கம் 144 போடுகிறது. மனுதாரர் 10 நபர்களோடு இணைந்து தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதி வழங்கியுள்ளார் GR சுவாமிநாதன்கிறதான் அது இந்த தீர்ப்பு. மனுதாரர் அடுத்து பெரும் கூட்டத்தோடு சென்று சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறார். இன்னும் 10 பேர் போய் தானே ஏற்ற சொன்னாங்க, நீ 10 பேர் போயிருக்கணும், நீ என்ன பண்ண, ஆயிரக்கணக்கானவர்களை கூட்டிட்டு அந்த மலைக்கு போற.
ம்
144 போடுறாங்க. 144 போட்டா அங்க கூட்டம் கூடக்கூடாது. அதற்கு பிறகு கூடுகிற கூட்டம் சட்டவிரோதமாக கூடிய கூட்டமாக தான் அரசாங்கம் காவல்துறை கருதும்.
கூடுகிற கூட்டம்.
பேரிகார்டுகளை உடைக்கிறார்கள், காவலர்களை தாக்கி ரத்தம் சொட்ட சொட்ட நேற்றைக்கு எல்லா வீடியோக்கள் இன்றைக்கு எல்லாமே அரசு தரப்பு வாதமாக வைக்கப்படுகிறது.
ம்
வன்முறையில் இறங்கியவர்களை கைது செய்த போலீசாரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நேற்றைக்கு கைதட்டி வரவேற்க, இவங்க எல்லாம் அடிச்சு ஜீப்ல ஏத்தும் போது, வேன்ல ஏத்தும் போது ஜனங்க வந்து அங்க விசிறடிக்கிறாங்க, கைதட்டுறாங்க.
விசிறடிக்கிறாங்க.
அப்போ சங்கிகளுடனான போரில் என்றைக்குமே திமுக தனித்தே தான் வால் சுருட்டு, அது ஒன்றும் புதிய விஷயமும் கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் திமுகவுடைய நடவடிக்கைக்கு அதன் கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுலோ விசிகாவோ உடன் இருக்கிறது என்றால், நாங்களும் பாஜகவை எதிர்க்கிறோம், சங்கி அரசியலை எதிர்க்கிறோம், இந்துத்துவா பாலிடிக்ஸை எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடியவர்களுடைய கள்ள மௌனம் இதுல அம்பலப்படுத்தப்பட வேண்டும். எவனாவது வாய் திறக்கிறானா பாருங்க, பங்களாக்குள்ள போய் படுத்தவன்னா
ம் கொள்கை எதிரி.
கொள்கை எதிரி நேத்துல இருந்து குதியாட்டம் போட்டுட்டு இருக்கான், எங்கடா தானே கேட்கணும்.
ம்
அப்போ இவர்கள் எல்லாம் வந்து இவங்க வந்து இன்னைக்கு வந்து பாஜகவோடு சண்டை போடு, சங்கிகளோடு சண்டை போட்டு எங்களுக்கு தோளோட தோள் நில்லுன்னா உன்னை கூப்பிடல.
ம்
ஆனால் இப்ப நீ வராம படுத்துட்டு இருக்கிறது உன்னுடைய அட்டக்கத்தித்தனமும் உன்னுடைய நீ ஒரு பேப்பர் ரவுடிங்கிறதும் இதுல தெளிவா தெரியுது. இது பிரச்சனையே இல்லை. நாளைக்கு ஒரு நாள் இவனுங்களே இதே வாயை வைத்துக் கொண்டு எழுந்து வந்து என்ன கேட்பானுங்கன்னா, திமுக வந்து BJP பேரை சொல்லியே ஓட்டு வாங்கிட்டு இருக்குப்பா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு அண்டர் டீலிங் இருக்குப்பா, மறைமுக உறவு இருக்கிறது என்று திமுகவுடைய பாஜக எதிர்ப்பை கேலி பேசும்போதுதான் எட்டு செருப்பேன்னு தேட வைக்கிறது.
ம் ம் ஆமா,
இன்றைக்கு பாஜக தன்னுடைய ஃபுட் சோல்ஜர்களாக இந்த தற்குறி ரசிகர்கள் வரை வருவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் இன்னைக்கு இதெல்லாம் செய்ய தொடங்கி இருக்கிறது.
செய்கிறாங்க.
ஏன்னா இன்னைக்கு பெரியார் அம்பேத்கர் போட்டோ வச்சுட்டு அடிக்கிற நாடகங்களை எல்லாம் பார்த்து நம்ம முடிவெடுக்க முடியாது. இதையெல்லாம் விட சிறந்த பர்ஃபார்மன்ஸ்களை பவன் கல்யாண் பக்கத்து மாநிலத்தில் போட்டார். இந்த பக்கம் அம்பேத்கர் படம் என்ன, இந்த பக்கம் பெரியார் படம் என்ன, திராவிட அரசியலுடைய நுணுக்கங்களை நான் கத்துக்கிட்டு வர்றேன், அதைத்தான் நான் வந்து இந்த மாநிலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு இங்க வந்து ஜெயலலிதா இறந்த அந்த சமயங்கள் எல்லாம் தமிழ் சேனல்கள்ல வந்து பேட்டி கொடுத்துட்டு தெரிஞ்சார்.
ம் ஆமா,
அப்படியெல்லாம் செய்த பவன் கல்யாண் இன்னைக்கு உடுத்தி இருக்கக்கூடிய உடுப்பு என்ன, பேசக்கூடிய அரசியல் என்ன, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கும். அதைத்தான் ரீமேக் பண்றதுக்கு தான் நீங்க இங்க இருக்கக்கூடிய நடிகர்களை தயார் செய்கிறார்களே தவிர, தற்குறிகளுக்கெல்லாம் வெறி ஏற்றிய பிறகு என்ன நடந்தாலும் திமுகவை எதிர்ப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை என்று அவர்களை டியூன் செய்த பிறகு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவதற்கும் இந்த தற்குறிகள் தயாராக தான் இருப்பாங்க. அவங்க அதுக்கெல்லாம் பெருசா சங்கடப்பட போறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நேற்றையிலிருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா,
இதிலும் திமுகவை எப்படி கடிக்கலாம்னு தான் அவங்க வாய் தேடுதே தவிர நடக்கக்கூடிய பிரச்சனையில் யாருக்கு ஆபத்து, பாஜக என்ன திட்டமிடுகிறதுங்கிறத பத்தின எந்த குறைந்தபட்சம் நாம் தமிழ்ல இருக்கக்கூடிய 1-2 பேருக்கு இந்த சங்கிக விஷம வேலை பண்றானுங்கன்னு தோன்றது கூட இந்த தற்குறிகளுக்கு தோன்றுவதில்லை என்றால் இவர்களையெல்லாம் நம்பிதான் இந்த தற்குறிகளை என்றைக்கு வேண்டுமானாலும்
கொள்கை எதிரி என்ன பண்ணுது, தன்மைப்படுத்திக்கலாம், அவங்க
வன்முறை வெறியாட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாங்கிற பிளான்ல தான் அவனுங்க இதையெல்லாம் பண்றானுங்க. அடிப்படையில் பாஜக என்ற கட்சி விரும்புவது நான் பெரும்பான்மைக்கு பாதுகாவலன், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு பாதுகாவலன். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் என்பவர்கள் இந்துக்கள், இவர்களுக்கு நான் டிஃபெண்டர். என்னை எதிர்க்கக்கூடிய கட்சி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு டிஃபெண்டர். இதில் சரி தப்புங்கிறதெல்லாம் தாண்டி இதை நிகழ்த்த தொடங்கிவிட்டால் தேர்தல் என்ற ஒன்று வரும்போது பெரும்பான்மையினர் எனக்கு வாக்களிப்பார்கள், சிறுபான்மையினர் என் எதிரிக்கு வாக்களிப்பார்கள்.
இதெல்லாம் வந்து விந்திய மலைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சூழல்ல தான் வாய்க்கும். இங்கிட்டு அது கிடையாதுங்கிறது தான் உண்மை.
தமிழ்நாட்டில் அது செல்லுபடியாகாமல் இருப்பதற்கான காரணம் திமுக என்கிற கட்சியுடைய அரசியல் சிறுபான்மையினர் விடுதலை அல்ல. அவர்களுக்கு சட்ட பாதுகாப்பும் வாழ்வு எல்லா மக்களைப் போல வாழ்வதற்கான உரிமையும் கான்ஸ்டிடியூஷன் தருது.
ஆமா,
அந்த கான்ஸ்டிடியூஷன் தரக்கூடிய உரிமைகளை அவர்கள் பெறுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்தாவிட்டாலே போதும், அவர்களுக்கு புரட்சிகரமான விடுதலைன்னா எதுவும் நம்மளுடைய வேலை திட்டத்திலேயோ செயல் திட்டத்திலேயோ கிடையாது.
செய்ய தேவையில்லை.
கான்ஸ்டிடியூஷனாலேயே மறுக்கப்படக்கூடிய சாதிய சமநிலை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் திமுகவுடைய அரசியல். பெரியாரை உருவாக்கிய போதே கிழித்து போடுகிறார் என்றால் இது பார்ப்பனன் என்ற ஒரு சாதி இருக்கிறான் என்பதை உறுதி செய்கிறது. அது இந்து மதத்துடைய பேசுகிறது, அது இந்து மதத்துடைய ஒரு அம்சம் என்று சொல்லுகிறது.
அவனுடைய நலனுக்காக பேசுகிறது.
அது அம்சமாக இருந்தால் நாங்கள் கடைசி வரைக்கும் சூத்திரர்கள் தான், அப்ப நான் அதை கிழிச்சு போடுவேன்னு கான்ஸ்டிடியூஷனே மறுக்கக்கூடிய விஷயங்களை பேசுவதற்கு தான் இந்த கட்சி, இந்த கட்சியுடைய அல்டிமேட் எய்ம் இருக்கிறது.
ஆமா
எனவே தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சூத்திரர் அரசியலுக்கு திமுக டிஃபெண்டர். அதுதான் அந்த கட்சியுடைய நோக்கம், அதனுடைய இயங்கும் பாதை.
ஆமா,
சிறுபான்மை உயர்சாதி அரசியலுக்குத்தான் பாஜக என்பது டிஃபெண்டர். இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன உயர்சாதியினருடைய நலன்களை பேணுவதற்கும் காப்பதற்கும் தான் பாஜக இருக்கிறது. இதிலிருந்து தன்னுடைய ஹோம் கிரவுண்டான மதவாத அரசியலில் பெரும்பான்மைக்கு நான் நிற்கிறேன், சிறுபான்மைக்கு திமுக நிற்கிறது என்கிற இடத்துக்கு பாஜக இழுத்து செல்வதற்கு முயற்சி செய்கிறது. இங்க இந்த ஹோம் கிரவுண்டுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அதில் பாஜக மட்டும்தான் வெல்ல முடியும் என்பதை முற்போக்காளர்கள் என்றைக்கும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சிறுபான்மையினர் விவகாரங்களில் கலவர சங்கிகளுடைய நோக்கத்தை திமுக டாக்டிக்கலாகத்தான் அணுக வேண்டும். இந்த மலை, இதே மலை மீது ஒரு முனீஸ்வரன் கோவில் இருந்து அதில் கிடா வெட்டக்கூடாது என்று பாஜக இந்த கூத்தை எல்லாம் செய்தால் நம்ம இறங்கி போய் எதை பற்றியும் கவலை இல்லாம செருப்பை கழட்டி அடிக்கலாம். அதுக்கு மேல அவன் என்ன பேசிட முடியும்? ஆனால் அங்கு தர்கா என்று ஒன்று வரும்போது பாஜக இந்த வெற்றி இன்னைக்கு கோர்ட்ல ரெண்டாவது நீதிபதியும் அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்திருக்காங்கல்ல, இதுக்கு அவங்க உள்ளூர வருத்தப்படுவார்கள். அவர்கள் விரும்புவது ஜி.ஆர். சாமிநாதனுடைய தீர்ப்பை மறுதளித்து ஒரு தீர்ப்பு வரும், திமுக வெற்றி பெற்றதாக கொண்டாட வேண்டும், கொண்டாடினால் அதை காட்டி இந்து பெரும்பான்மையிடம் பாருங்க முஸ்லிம்களுக்கு ஆதரவாக திமுக இருக்கிறது, வெற்றி களியாட்டத்தில் இருக்கிறது என்று சொல்லுவதுதான் அவர்களுக்கான வெற்றியே தவிர உள்ளூர் அவனுங்களுக்கு தெரியும் அவனுக்கு எதிர்பார்த்தது நடக்கலைங்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்ல
எனவே
ஒண்ணும் இல்லைங்க, ராமர் கோயில் இப்ப கட்டி முடிச்சோன்னே சப்புன்னு போன மாதிரி ஒரு ஒன்றும் பண்ண தெரியல அவங்களுக்கு.
அதுக்கு மேல என்ன பண்றது இல்ல. சோ இயக்க அரசியல் செய்யக்கூடியவர்கள் பிராடுகள் தூண்டி விடுகிறார்கள், கற்பு நிரூபிக்க சொல்கிறார்கள் என்பதற்காக என்றைக்குமே திசை மாறி நம்முடைய சூத்திர விடுதலை அரசியலிருந்து மதவாத அரசியலை நோக்கி பாஜக இழுக்கும் டிராப்புக்குள் சென்று விடக்கூடாது. நேற்றைக்கே வந்து ஜி.ஆர். சாமிநாதனுடைய உத்தரவை செயல்படுத்த விட்டிருந்தார். வருஷத்துக்கு ஒரு தாட்டி தீப ஏத்த சொல்றாங்க, ஹைகோர்ட் சொல்லுது ஏத்திட்டு போங்கன்னு விட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதை செய்திருந்தால் இன்றைக்கு இதே கும்பல் தான் திமுக சங்கிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று கூப்பாடு போட்டு நம்மை வந்து கற்பு நிரூபிக்க சொல்லியிருப்பார்.
ஆமா.
இன்றைக்கு இரு நீதிமன்ற அமர்வு ஜிஆர் சொன்னதையே தான் திரும்ப சொல்லி இருக்கிறது. எவனாவது வாய் திறக்கிறானான்னு பாருங்க. உங்களை வந்து தனியே வால் சுழு தனியா கத்தி சுத்துறது கூட ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கிளைஞரை நீட்டி அளந்து சுற்ற வேண்டும். அதுதான் என்னைக்கும் பாதுகாப்பானது. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.